இந்த மாநாட்டுக்கு அதிக அளவுல கூட்டம் கூடும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக கூட்டம் வரும்.
நம்மளோட
டிஎம்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க இது வரைக்கும்? அவங்க வந்து என்ன பண்ணாங்க சொல்லுங்களேன். விஜய்க்கு நல்ல மனசு இருக்கு, கண்டிப்பா வரும்.
சும்மா வந்தாலே கூட்டம் இருக்கா? நார்மலாக ஒரு விஜய் வராருன்னா கூட்டம் இருக்கு. கூட்டம் இருக்குமா இருக்காதெல்லாம் நார்மலான கொஸ்டின். கண்டிப்பாக கூட்டம் வரும், உங்களுக்கு தெரியும் அது.
இன்ஃபேக்ட் அந்த சர்க்கார் படம் பார்த்தோம்ல, அந்த ஒரு எஃபெக்ட் அங்கே வர வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக.
சின்ன வயசுலேருந்து ஊறி போயிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் தான் அந்த மாதிரி ஏடிஎம்கே டிஎம்கே அப்படி இருப்பாங்க. இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்லாம் எல்லாருமே விஜய் தான் சப்போர்ட் பண்ணி.
இன்ஃபேக்ட் சொல்ல போனால் இந்த மாநாடுக்கு வச்சு என்னென்ன நடக்க போகுதுன்றத பல கட்சி தலைவர்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் முக்கிய அமைச்சர்களும் ஒரு சில பேர் கலந்துக்க போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. பட் என்னென்னு தெரியல, சர்ப்ரைஸாகவே இருக்குது இன்னும் கொஞ்சம் நல்லா.
வள்ளுவம் வலைக்காட்சி உறவுகளுக்கு வணக்கம். இன்று மக்களோடு மக்களாக நம்ம பேச இருக்கும் டாபிக் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, விஜயோட மாநாடு ஒரு வேளையா ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. அக்டோபர் 27ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில வி சாலைன்ற ஒரு இடத்துல நடத்துறதா முடிவு பண்ணியிருக்காங்க. மாலை 4 மணி அளவுக்குள்ள வந்து நடத்துறதா முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த விக்கிரவாண்டியில நடக்க இருக்க மாநாட்டுக்கு மக்களோட வரவேற்பும் மக்களோட பங்கும் எந்த அளவு இருக்கும் அப்படின்னு மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மாநாடு பல தடைகளை தாண்டி இப்போ வந்து அக்டோபர் 27ஆம் தேதி ஃபிக்ஸ் ஆகியிருக்கு.
ஓகே.
இந்த மாநாட்டுக்கு மக்களோட பங்கு வந்து எந்த அளவுக்கு இருக்கும்னு எதிர்பார்க்குறேன்?
இல்ல 2 டேஸ்க்கு முன்னாடி கூட நீங்க நியூஸ் பார்த்துருப்பீங்க. ஒரு பாட்டிமா வந்து சொல்லுச்சு இல்லையா? அடுத்த ஓட்டு விஜய்க்கு தான் அப்படின்னு சொல்லி. அவர் போய் சேர்ந்துட்டாரு சேர வேண்டிய இடத்துக்கு சூப்பரா. அவர் மேல நிறைய எதிர்பார்ப்புலாம் இருக்குன்னு நெனைக்கிறேன். நல்ல விஷயமா செஞ்சாருன்னா நல்லாருக்கும் அப்படின்னு.
ஏன்னா அப்படி சொல்ல முடியாதுல்ல சார். இப்போ அந்த பாட்டிமா கூட வந்து டிஎம்கேக்கு ஏடிஎம்கேக்கோ கண்டினியூவாக போட்டுட்டு வருவாங்க.
ஆமா.
ஏன்னா அந்த காலத்தில் வந்து போன உடனே அந்த சின்னத்தை பார்த்தோன்னே அந்த சின்னத்துக்கு தான் போடுவாங்க. இப்போ புதுசாக ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்க இன்னும் பெருசாக வந்து அவரோட கொள்கைகளை வந்து கொள்கை கோட்பாடுகளை எதுவும் பெருசாக வந்து சொல்லலை இல்லையா?
கண்டிப்பா. ஆமா. இல்ல.
அப்போ எந்த அளவுக்கு வந்து ரீச் ஆகும்னு நினைக்கிறேன்?
இல்ல, இல்ல. இது ரைட்டு தான். நீங்க சொல்றது சரிதான். ஆக்சுவலா அவரு வளரணும் அப்படின்னு வந்தாரோ வரலையோ, பட் அவருக்கு உண்டான தடைகள் தானே ஒருத்தவங்கள வளர்க்கும். இப்ப நீங்க இந்த லெவலுக்கு வந்துருக்கீங்க, இந்த மாரி இருக்கிறீங்கன்னா, உங்களுக்கு பின்னாடி எவ்வளோ தடைகள் இருந்துச்சுன்னு உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அந்த மாரி அந்த தடைகள் வந்து அவங்கள ஆட்டோமேட்டிக்கா மேல கொண்டு வரும். அதே மாரி தான் விஜய் வந்து ரீச் ஆயிட்டார்ல இன்னைக்கு. போய் எங்க ஒரு பாட்டிமாட்ட போய் ரீச் ஆகுறாரு அப்படிங்கன்னா, அப்போ காலேஜ் ஸ்டூடண்ட் எல்லாம் சொல்லவே தேவையில்லைல்ல. அந்த அளவுக்கு இருக்கிறாரு. நீங்க சொன்ன மாரி சின்னதெல்லாம் இருக்க தான் செய்யுது. அது இல்லைன்னுலாம் சொல்லல. இருந்தாலும் இவரோட ரீச் நல்லா இருக்கு. எதிர்பார்க்குறாங்க நெறையா பேரு. என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.
ஏன்னா 27ஆம் தேதி மாநாடு, 31ஆம் தேதி தீபாவளி வர வருது.
ம். ஆமாமா.
அது நிறைய பேர் வந்து பங்கேற்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? மக்கள் நிறைய கூட்டம் வரும்
இல்ல அவரு வந்து எல்லாருமே மாநாடுனா திருச்சிய தான் பிளான் பண்ணுவாங்க. இல்ல மதுரை ஃபர்ஸ்ட் மாநாடு பொதுவா மதுரைய தான் பிளான் பண்ணுவாங்க.
மதுரை.
தமிழ்நாடோட அரசியல் கட்சிக்கே மதுரை தான் ஃபர்ஸ்ட் மாநாடுங்கிறது வந்து ஒரு அவர் அந்த லாஜிக்ல இருந்து அவர் வெளியில வர்றாரு. அது ரொம்ப பெரிய விஷயம். பட் இது வந்து எப்படின்னா, அவரு தனக்கான ஸ்ட்ராங்னஸ் எப்படி இருக்கு? தன்ன நம்பி வர்றவங்க எங்க இருந்துனாலும் வருவாங்கல்ல. எத வேணாலும் இழந்து வருவாங்க இல்லையா? அந்த மாரி என்ன பண்றாங்கன்னு வேடிக்கை பார்க்கலாம் அன்னைக்கு அப்படின்னு.
அது மட்டும் இல்லை, இப்போ ஒரு 8 கண்டிஷன்ஸ் வந்து அவர் போட்டிருக்காரு. அதாவது மது அருந்திட்டு வந்து வரக்கூடாது, அப்புறம் பைக்ல ஸ்டண்ட் பண்ணக்கூடாது, அப்புறம் வந்து பெண் போலீஸுக்கு வந்து மதிப்பு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு 8 கோட்பாடுகளை வந்து அவர் முன் வச்சிருக்காரு.
ஆ. ம். ஆ.
அதை எப்படி பாக்குறீங்க? மக்கள் அதை கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல ஆல்ரெடி இன்னைக்கு இந்த மதுவ பத்தி இப்ப விசிகா கூட ரீசென்ட்டா கொஞ்சம் நெறைய விஷயம் செஞ்சாங்க. அவங்க திருச்சியில ஒரு மாநாடு நடத்துனாங்க.
பட் அவங்க ரொம்ப கண்ட்ரோலாக இருந்தாங்க. அதே மாதிரி இவரும் அந்த மாதிரி விரும்புகிறாருன்னு நினைக்கிறேன். தப்பு இல்லை, ஸ்டார்டிங்லேருந்தே இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை முன் வைக்கிறது வந்து நல்லது தானே. அதனால் நல்லா பிளான் பண்ணுறாரு.
ஆனா நம்ம மக்கள் கேட்பாங்களா இத?
இல்லை, கேட்குறதும் கேட்காத அவங்க தனிப்பட்ட விஷயம். சொல்கிறது நல்ல விஷயம். நல்ல விஷயத்தை கேட்டுக்கிறது அவங்களுக்கு நல்லது. அது பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு.
Sir thank you.
Thank you, thank you.
அதாவது விஜய் வந்து இப்போ மாநாடு நடத்துறதா சொல்லியிருக்காரு இல்லையா? கம்மிங் 27 வந்து மாநாடு நடத்துற. ஏன்னா அவரோட மாநாடு வந்து டேட் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கு. இப்போ 27 வந்து விக்கிரவாண்டியில வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மாநாடுக்கு அதிக கூட்டம் வருமா வராதா?
வரும், கண்டிப்பா வரும்.
எப்படி சொல்றீங்க வரும்னு சொல்லிட்டு?
அத்தனை ஃபேன்ஸ் இருக்காங்க விஜய்க்கு.
ஓகே, ஃபேன்ஸ் ஓகே. இப்போ வந்து அவர் பொலிட்டிக்கல்ல தான் மாநாடு நடத்துறாரு.
ம்.
அதாவது இப்போ ஒரு சினிமா சம்பந்தமா ஏதாவது ஒரு ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சுன்னா ஓகே. இதுக்கு வந்து அந்த அளவு கூட்டம் வரும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா டிஎம்கே ஏடிஎம்கேக்கு தான் வந்து அதிக அளவுல ஓட்டு போடுறாங்க நம்மளோட மக்கள்.
டிஎம்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க இது வரைக்கும்? அவங்க வந்து என்ன பண்ணாங்க சொல்லுங்களேன்? விஜய்க்கு நல்ல மனசு இருக்கு. கண்டிப்பா வரும்.
சரி, அதுவும் இல்லாம இப்போ வர அதுக்கப்புறம் வந்து 2 டேஸ்ல வந்து தீபாவளி வர வருது இல்லையா?
ம்.
தீபாவளி வர்றதுனால இங்க வந்து கூட்டம் போகும்னு நினைக்கிறீங்களா?
ம். கண்டிப்பா போகும். திவாலிக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்? என்ன நியூ இயரா இருந்தாலும் விஜய் ஃபேன்ஸ் விஜய் ஃபேன்ஸ் தாங்க.
ஓகே, சரி. இப்போ ஒரு 8 கண்டிஷன் வந்து போட்டிருக்காப்ல விஜய் அவர்கள் சைட்ல இருந்து 8 கண்டிஷன்ஸ் வந்து போட்டிருக்காங்க.
ம்.
அதாவது ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து மாநாடுக்கு வரக்கூடாது, டிரைவிங்ல வந்து ரொம்ப சேஃபா டிரைவ் பண்ணணும், ப்ளஸ் வந்து ஸ்டண்ட்லாம் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்கல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
ம். நல்லதுதான். அவர் நல்லதுக்கு தான் சொல்றாரு.
இதை மக்கள் கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா கேட்பாங்க. சான்சஸ் இருக்கு கேட்கறதுக்கு.
ஏன்னா அதே விழுப்புரத்திலேயே மாநாடு நடக்கிற அதே டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து ஒருத்தர் வந்து தவெக கொடி வச்சுட்டு போய் ஸ்டண்ட் பண்ணி இப்போ அவங்கள வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதனாலதான் இந்த மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்காரு.
அவர் ஆமா. அது சில பேர் புரிஞ்சுக்கணும். அது புரிஞ்சுக்கவங்க கண்டிப்பா மாறுவாங்க.
Thank you.
Thank you.
Vijay வந்து விஜயோட மாநாடு தள்ளி தள்ளி போய் ஒரு வழியா இப்போ அக்டோபர் 27 வந்து ஃபிக்ஸ் ஆயிருக்கு.
ம்.
இந்த மாநாட்டுக்கு அதிக மக்கள் வந்து மக்கள் சப்போர்ட் அதிகம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா. இப்போ தளபதி விஜய் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவங்க வந்து ரைட் ஃப்ரம் ஸ்டார்டிங் வந்து ஆக்டிங் அந்த கெரியர்லேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக வந்து நிறையா ஃபேன்ஸ் இருக்காங்க, இன்க்ளூடிங் மீ. ஸோ ஒரு பேஸ் ஆல்ரெடி இருக்குது அவருக்கு. ஸோ அங்கே பேஸ்லேருந்து இன்னொரு பில்டிங் கட்டுறதுக்காக அவர் போகிறாங்க. ஏங்க இப்போ நீங்களே சொல்லுங்களேன், இப்போது ஏகப்பட்ட அரசியல் கட்சிகள் இருக்குது. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இருக்குது, ஏடிஎம்கே இருக்குது, டிஎம்கே இருக்குது. நம்ம எல்லாருக்கும் ஒரு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கோம், கரெக்ட்டுங்களா? இப்போ வந்து அடுத்து ntk நாம் தமிழர் கட்சி இருக்குது, அப்புறம் டிவிகே. ஸோ ஒரு ஒரு கட்சி இருக்கும்போதும் நம்ம இப்போ வந்து நம்ம ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறத ஒன்று கொடுத்தா தான் ஸோ என்ன எப்படி பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஸோ 5 வருஷங்கிறது பெரிய டியூரேஷனாக இருந்தால் கூட ஒரு தடவை சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம், தப்பு கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
சரி, இப்போ விஜய் வந்து மாநாட்டு அறிவிச்சிருக்காரு. வர 27ஆம் தேதி வந்து மாநாடு நடக்க இருக்கு. இந்த மாநாட்டுக்கு கூட்டம் வந்து அதிக அளவுல வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா வருவாங்க.
எப்படி சொல்றீங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு?
ஏன்னா விஜய் வந்து இப்பதான் புதுசா பொலிட்டிக்ல வந்திருக்காரு. ஸோ ஒரு சில பேர் வந்து அவங்க எப்படி இது என்ன பேச போறாங்க, என்ன மாதிரியான எய்ம்ஸ் வச்சுருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வருவாங்க. சில பேர் வந்து அவரோட ரசிகர்கள், அவங்களும் வருவாங்க. இந்த மாதிரி நிறைய ஆர்வம் இருக்கும் அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு. அதுக்காகவே கண்டிப்பாக வருவாங்க.
ஏன்னா இப்போ அவர் வந்து ஒரு 8 கண்டிஷன் வந்து போட்டிருக்காரு. என்னன்னா, மது அருந்து விட்டு வரக்கூடாது, அப்புறம் வந்து பைக்ல ஸ்டண்ட் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி ஒருத்தர் வந்து பைக்ல ஸ்டண்ட் பண்ணி போலீஸ்ல வந்து கைது செய்யப்பட்டு இருக்காங்க. இதே அதுவும் தவெக கொடியோட வந்து அவர் அந்த மாதிரி வந்து ஈடுபட்டிருக்காரு. இந்த மாதிரி வந்து நிறைய கண்டிஷன் வந்து போட்டிருக்காரு. இதை வந்து மக்கள் கடைபிடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அநேகமாக கடைப்பிடிக்க மாட்டாங்க. ஆனால் கண்டிஷன்ஸ் வந்து நல்லபடியாக தான் போட்டிருக்காரு. அது வந்து எல்லாருடையும் பாதுகாப்புக்காக போட்டிருக்காரு. ஏன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிற ஒரு நோக்கத்தில் போட்டிருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக எல்லாரும் அப்படி வர மாட்டாங்க, 100க்கு 100.
அதுதான். Thank you.
Okay, thank you.
இந்த மாநாட்டுக்கு அதிக அளவுல கூட்டம் கூடும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கூட்டம் வரும்.
ஏன் எப்படி சொல்றீங்க அதிக அளவுல கூட்டம் கூடும் அப்படின்னு?
அவருக்கு ரசிகர் மன்றம் அதிகம்.
ரசிகர்கள் அதிகம் சார்.
ம்.
ஆனா இப்ப டிஎம்கே ஏடிஎம்கே ஆட்சி வந்து பல வருஷங்களா இருக்கு. அவங்களுக்கு தான் ஓட்டு போடுறவங்க அப்படின்லாம் இருக்காங்க இல்லையா? அப்படி இருக்கிற பட்சத்துல விஜய்க்கு வந்து எந்த அளவுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க அரசியல் ரீதியா?
அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போது எல்லாருமே நினைக்கிறது என்னன்னாக்கா மாற்றங்கள் மாறினா கொஞ்சம் நல்லாயிருக்கும், மக்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால வந்து கம்பல்சரி கண்டிப்பாக வரும்.
அது மட்டும் இல்லாம இப்ப வந்து அவர் 8 கண்டிஷன்ஸ் வந்து போட்டிருக்காரு.
ஓகே.
அதாவது மது அருந்து விட்டு வரக்கூடாது, அப்புறம் பைக்ல ஸ்டண்ட் பண்ணக்கூடாது, பெண் போலீசாரிடம் வந்து ரொம்ப மரியாதையா நடக்கணும், போலீஸ் சொல்றதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணணும், அந்த மாதிரி வந்து ஒரு 8 கண்டிஷன் போட்டிருக்காரு.
ம்.
இதை எப்படி பாக்குறீங்க?
ம். பெஸ்ட்டு, நல்ல கண்டிஷன் அது. வராது.
இல்ல இதுக்கு வந்து மக்கள் வந்து ஒத்துழைப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஒத்துழைப்பாங்க, ஒத்துழைக்க மாட்டாங்க இல்லை. மாற்றங்கள் மாறிட்டு தானே இருக்குது. இப்போ மக்கள்கிட்ட நிறைய மாற்றங்கள் மாறிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டோட இப்போ நிறைய மாற்றங்கள் மாறுதில்ல. இப்போ நோ பார்க்கிங்னு போடுறாங்க. ஃபஸ்ட்டு நோ பார்க்கிங்கில் வண்டி நிப்பாட்டுவாங்க. ஆனால் நோ பார்க்கிங்னு பார்த்துட்டு இப்போ வண்டி எங்கே நோ பார்க்கிங் இல்லையா, எங்கே பார்க்கிங் போட்டு அங்கே போய் வண்டி நிப்பாட்டுறாங்க. பட் கண்டிப்பாக அந்த கண்டிஷன் மக்கள் ஏற்றுப்பாங்க, ஏற்றுக்காமலாம் இருக்க மாட்டாங்க.
அது மட்டும் இல்லாம அதுக்கு அடுத்து 2 நாள்ல வந்து தீபாவளி வேற வருது. அதனால விக்கிரவாண்டியில கூட்டம் கூடும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கூட்டம் கூடும். ஊருக்கு போகிறவங்க தான் அதிகம். அதாவது வந்து மெட்ராஸ் சிட்டி மக்கள் பார்த்தீங்கன்னா கம்மி தான், வெளியூர் மக்கள் தான் அதிகம். கம்பல்சரி அப்படியே இங்கேருந்து போயிட்டு மாநாடை பார்த்துட்டு அப்படியே ஊருக்கு போகிறவங்க நிறைய பேர் பிளான் பண்ணுவாங்க. கண்டிப்பாக கூட்டம் கூடும்.
Thank you sir. இப்போ விஜயோட மாநாடு வந்து தள்ளி தள்ளி போய் இப்போ ஒரு வழியா ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அக்டோபர் 27 வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அவரோட மாநாட்டுக்கு அதிக அளவுல மக்கள் கூட்டம் வரும்னு நினைக்கிறீங்களா?
ஆ கண்டிப்பாக்கா.
எப்படி சொல்றீங்க வரும்?
எப்படி சொல்ற? நார்மலா ஒரு ஆடியோ லான்ச்சோ இல்லை அங்கிட்டு இங்கிட்ட எங்கிட்டாவது வெளில போகிறது வர இருந்தாலே கூட்டம் இருக்குது. தீபாவளிக்கும் கூட்டம் வராதுக்கும் இல்லை, கண்டிப்பாக கூட்டம் வரும். அதை ஹேண்டில் பண்ணுற இடத்துல நல்லா ஹேண்டில் பண்ணி நடத்துவாங்க நல்லா.
அதான் இப்போ ஆடியோ லான்ச் அந்த மாதிரி அப்படின்னா சினிமா சம்பந்தமா, இது வந்து அவர் அரசியல்ல வராரு, அதனால.
ம். அவர் சும்மா சும்மா வந்தாலே கூட்டம் இருக்கா? நார்மலாக ஒரு விஜய் வராருன்னா கூட்டம் இருக்கும். கூட்டம் இருக்குமா இருக்காதெல்லாம் நார்மலான கொஸ்டின். கண்டிப்பாக கூட்டம் வரும், உங்களுக்கு தெரியும் அது. ஆ.
சரி, இப்போ மக்களுக்கு வந்து கண்டிஷன்ஸ்லாம் அவர் போட்டிருக்காரு. அதாவது 8 கண்டிஷன், மது அருந்திட்டு வந்து வரக்கூடாது, அப்புறம் பைக்ல ஸ்டண்ட் பண்ணக்கூடாது, போலீஸ்க்கு வந்து உறுதுணையா இருக்கணும், ஹெல்ப் பண்ணக்கூடாது, ஹெல்ப் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
இடையூறு. ஆ ஆமாம். நல்ல விஷயம் தானேக்கா.
இதை வந்து மக்கள் கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கேட்டால் நல்லது. என்ன இவர் சொன்னோன்னே எல்லாத்தையும் கேட்க போகிறதில்ல, எல்லாரும் கேட்பாங்க கண்டிப்பாக. விஜய் ஃபேனாக இருந்து அந்த கூட்டத்துக்கு ஒரு பர்பஸாக வந்திருந்தாங்கன்னா கேட்பாங்க. வீணாக எதனா பண்ணணும்னு நினைக்கிறவங்க வேறு எதனா பண்ணுவாங்க.
Okay, thank you.
Thank you.
இல்ல, அவரோட மாநாடுக்கு நிறைய கண்டிஷன்ஸ்லாம் போட்டிருக்காரு.
ஏன்னா
மது அருந்து விட்டு வரக்கூடாது, பைக்ல வந்து ஸ்டண்ட் பண்ணக்கூடாது அப்படின்லாம் நிறைய கண்டிஷன்ஸ் வந்து போட்டிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
சரி, நல்ல விஷயம் அது, நல்ல விஷயம் அது. ஏன்னா அவர் யங் ஜென்ரேஷன். நான் 75ல பிறந்தேன். விஜயை நான் பார்த்து தான் வளர்ந்தேன். அவர் நல்லா வரணும் தமிழ்நாட்டில். அவர் வந்து நல்ல இதுவாக வரணும்.
இப்ப அவரோட மாநாட்டுக்கு அதிக அளவுல கூட்டம் கூடும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கூடும்.
ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு 2 டேஸ்ல வந்து தீபாவளி ஃபங்க்ஷன் வேற வருது இல்லையா?
கண்டிப்பாக கிடையாது. ஆனால் அவரோட கூட்டத்தில் கண்டிப்பாக எங்களுடைய ஜென்ரேஷன் இருக்கும்.
Okay, thank you. விஜயோட மாநாடு வந்து 27ஆம் தேதி பல தடைகளை தாண்டி ஃபிக்ஸ் ஆயிருக்கு. இவரோட மாநாட்டுக்கு வந்து அதிக அளவுல மக்கள் பங்கு வகிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஷியோராக கண்டிப்பாங்க. ரொம்ப எதிர்பார்த்தது எல்லாருமே இது. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் இந்த மாநாடுக்கு வச்சு என்னென்ன நடக்க போகுதுன்றத பல கட்சி தலைவர்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் முக்கிய அமைச்சர்களும் ஒரு சில பேர் கலந்துக்க போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. பட் என்னென்னு தெரியல, சர்ப்ரைஸாகவே இருக்குது இன்னும் கொஞ்சம் நல்லா.
அது 27ஆம் தேதி வந்து விஜய் மாநாடு அறிவிச்சிருக்காரு. 31ஆம் தேதி வந்து தீபாவளி பண்டிகை வேற வருது. இதுக்கு எந்த அளவுக்கு கூட்டம் வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு தெரிஞ்சு கெப்பாசிட்டி 55,000 சொல்லியிருக்காங்க. ஸோ மோர் தென் எனக்கு ஒரு 30 ஆச்சு கம்ப்ளீட் ஆகுன்ற ஒரு ஹாபி இது இருக்குது. ஏன்னா அவன் நல்ல ஒரு இப்போ ஆக்டராக இல்லாமல் ஒரு கொஞ்சம் இடம் பிடிச்சிட்டாரு அப்படின்னு. இன்ஃபேக்ட் நானே ஒரு விஜய் ஃபேன் தான், நானும் அதில் இது இருக்கேன். பட் ஒரு சில பேர் ஃபேமிலி சுச்சுவேஷன் போக முடியாமல் இருக்கலாம். ஆனால் பெரும்பாலான கூட்டம் அங்கே இருக்கும். இன்ஃபேக்ட் அந்த சர்க்கார் படம் பார்த்தோம்ல, அந்த ஒரு எஃபெக்ட் அங்கே வர வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா மக்களிடையே பேசிக்கிறத பார்த்தா இவர் காம்படிட்டிவாக வரும்னு இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது இவ்வளோ தான் கூட்டம் வரும்ன்ட்டு. எப்படி வேணால் வரலாம். இந்த 55க்கு மேலே கூட வந்து நிற்கலாம். ஸோ
இப்போ வந்து 8 கண்டிஷன்ஸ் வந்து போட்டிருக்காங்களே, அதை எப்படி பார்க்குறீங்க? அதாவது மது அருந்திட்டு வரக்கூடாது, அப்புறம் வந்து பைக்ல ஸ்டண்ட் பண்ணக்கூடாது, பெண் போலீஸ்க்கு வந்து மரியாதையா மதிப்பா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 8 கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க. இதை வந்து மக்கள் கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாங்க. நிறைய இது சொல்லி இது வரைக்கும் கேட்டிருக்காங்க ரசிகர். கண்டிப்பாக ரசிகர்களே இறங்கி வேலை செய்கிற ஒரு இதுதான். ஸோ அதனால் கண்டிப்பாக எல்லாமே ஃபாலோ பண்ணுவாங்க. இன்ஃபேக்ட் மது அருந்திட்டு வரமாட்டாங்க யாரும் சொல்ல முடியாது. கண்டிப்பாக இருப்பாங்க அந்த கூட்டத்தில். கருப்பாடுங்க தெரிஞ்சுன்னு தான் இருக்கும், சொல்லாமல் இருக்க முடியாது. ஸோ அதை எப்படி கண்ட்ரோலாக எடுத்துன்னு போக போகிறான்றது தான் மெயின் டாஸ்க்கு இங்கே. அந்த டாஸ்க் எப்படி கம்ப்ளீட் பண்ணி, எவ்வளோ டாஸ்க் இப்போ கம்ப்ளீட் பண்ணி வந்திருக்காரு, இந்த டாஸ்க் எப்படி கம்ப்ளீட் பண்ணி கொண்டு போக போகிறாரு, எப்படி அவங்க சீட்டில் உட்கார போகிறாரு தான் அவரோட பெஸ்ட்டு சேலஞ்சாக இருக்க போகுது இப்போது.
Okay, thank you, thank you.
Thank you.
இப்போ விஜய் வந்து வர 27 வந்து மாநாடு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. பல தடைகளை தாண்டி 27 வந்து ஓகே உறுதியா நடக்கும் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மக்கள் வந்து எந்த அளவுக்கு அவருக்கு சப்போர்ட் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி கண்டிப்பாக அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ எப்படியோ லைக் அவங்க எல்லாருக்குமே லைக் ஆஸ் யூஷுவலாக டிஎம்கே, ஏடிஎம்கே இந்த மாதிரி நிறைய கட்சிகள் இருக்கு. ஸோ எல்லாருமே ஒரு டைம் நியூவாக தான் வந்திருப்பாங்க. ஸோ அந்த டைம்ல எல்லாருக்கும் எப்படி ஆதரவு கிடைச்சதோ அதே மாதிரி விஜய்க்கும் கிடைக்கும் அப்படின்ட்டு நம்புறேன். Because அவருக்கு நம்ம ஸ்டேட்ல மட்டும் இல்லை, அதர் ஸ்டேட் கேரளா அது மாதிரி நிறைய ஸ்டேட்ல வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக லைக் அவங்களுக்கு லைக் எப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் அவரோட ஃபேன்ஸே வந்து லைக் நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நான் நம்புறேன்.
ஏன்னா இப்போ ஏடிஎம்கே டிஎம்கே அப்படின்னாலே அவங்களோட சின்னம் வந்து மக்களோட மனசுல வந்து ஆழமா ரிஜிஸ்டர் ஆயிருக்கும் இல்லையா? இப்போ வந்து இவர் புதுசா வராரு, எந்த அளவுக்கு ரீச் ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களோட ஒப்பீனியன் என்ன?
இல்லை, இப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு நியூ சான்ஸ் கொடுத்தா வந்து நல்லது தான். ஸோ லைக் இப்போ விஜய் வராங்க அப்படின்னா லைக் அவங்களும் லைக் அது வர்றதுக்கு முன்னாடியே நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ மக்களுக்காக அவர் ஏதாச்சும் புதுசாக பண்ணுவார் அப்படின்ற ஒரு தாட்ல வேணா மேபி நிறைய பேர் அவருக்கு சப்போர்ட் பண்ணலாமா இருக்கலாம். ஸோ இப்போ ஏடிஎம்கேவே ஒரு டைம் புதுசாக தான் வந்திருப்பாங்க. டிஎம்கேலேருந்து பிரிஞ்சு போனவங்க தான் ஏடிஎம்கே. ஸோ இப்போ ஏடிஎம்கேவே புதுசாக வரும்போது எப்படி அவங்களுக்கு ஆதரவு கிடைச்சதோ, எம்ஜிஆருக்கு கிடைச்சதோ, அதே மாதிரி விஜய்க்கும் கிடைக்கும் அப்படின்னு நம்புறேன்.
சரி, இப்போ ஓகே. இப்போ 27 வந்து மாநாடு, அப்புறம் 2 டேஸ்க்கு அப்புறம் வந்து தீபாவளி ஃபங்க்ஷன் வருது. இதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
மோஸ்ட்லி பட் இது ஒரு 50-50% தான். ஏன்னா நிறைய பேர் வந்து தீபாவளி வந்து I think அந்த டைம் வந்து ஒரு லாங் லீவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் ஊருக்கு போகலாம், லைக் அந்த மாதிரி இருக்கும். பட் இருந்தாலும் லைக் செலிப்ரேஷன் வந்து எல்லா வருஷமும் வரதா செய்யும். ஆனால் வந்து இது வந்து ஒரு மெயினான ஒரு விஷயம். ஸோ இது பப்ளிக் வந்து லைக் நம்ம எப்போனாலும் தீபாவளி கொண்டாடிக்கலாம். ஆனால் இவங்க வந்து லைக் நம்மளோட இடம் வந்து ஒரு மாற்றம் கொடுக்குறதுனால லைக் நமக்கு இதுக்கு தான் ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ மேபி 50% லைக் பாலிட்டிக்ஸை வந்து லைக் ரொம்ப மதிக்கிறவங்க இதுக்கு போகலாம். இல்லை எனக்கு ஊருக்கு தான் போகணும், ஃபன் பண்ணணும் அப்படின்னா மேபி அவங்க அங்கே போவாங்க.
ஓகே. இப்போ வந்து விஜய் வந்து ஒரு 8 அறிக்கை மாதிரி வெளியிட்டிருக்காரு. அதாவது என் மாநாட்டுல இந்த மாதிரி ரூல்ஸை வந்து நீங்க ஃபாலோ பண்ணணும், மக்கள் வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. இப்போ ஷாம்பிளுக்கு வந்து மது அருந்திட்டு உள்ள வரக்கூடாது, அப்புறம் வந்து பைக்ல போறப்ப வந்து ப்ராப்பரா போகணும், ஸ்டண்ட்லாம் பண்ணக்கூடாது, அப்புறம் பெண் போலீஸ்க்கு வந்து மதிப்பு மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இதை வந்து மக்கள் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆக்சுவலி ஃபாலோ பண்ணால் ரொம்ப நல்லது. Because இது சொல்கிறது எல்லாமே நம்மளுக்காக தான். ஸோ அந்த மாதிரி நம்ம டிசிப்ளின்டாக போனோம் அப்படின்னா நிறைய விஷயங்களை தவிர்க்கலாம். லைக் நிறைய மிஸ்பிஹேவ் அல்லது ரொம்ப ஓவர் க்ரௌடான இடத்துல வந்து இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு நிறைய தப்பு நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் நல்லது. பட் வந்து எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணுவாங்களான்னு கேட்டால் அது எனக்கு தெரியல. அது அவங்களவங்க இண்டிவிஜுவலோட விருப்பங்கள் தான். பட் ஆனால் இதை ஃபாலோ பண்ணுறது நல்லது. யாரும் இது வரைக்கும் இந்த மாதிரி ரூல்ஸ் போடலை. இவர் போட்டிருக்காரு அப்படின்னும் போது லைக் இதை கொஞ்சம் ரெஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அண்ட் அது மேலே லைக் ஒரு நம்பிக்கை வருது அவங்களோட கட்சி மேலே.
கண்டிப்பா. Thank you.
Thank you.
Thank you so. விஜயோட மாநாடு வர 27 வந்து ஃபிக்ஸ் ஆயிருக்கு. பல தடைகளை தாண்டி அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து செப்டம்பர் 23 வந்து ஃபிக்ஸ் ஆச்சு. அதுவும் இல்லாமல் மதுரையில கேட்டிருந்தாங்க, திருச்சியில கேட்டிருந்தாங்க, இப்போ விக்கிரவாண்டியில வந்து ஃபிக்ஸ் ஆயிருக்கு. எந்த அளவுக்கு மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது கண்டிப்பாக நார்மலாகவே கட்சி வர்றதுக்கு முன்னாடி அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அதேமாரி சும்மாவே சொல்லவே முடியாது. அது நிறைய அந்த இதுலேயே பார்த்தீங்களா, ஷூட்டிங் ஸ்பாட்லேயே இவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. கண்டிப்பாக இதுலேயும் கூட்டம் இருக்கும்.
அது ஷூட்டிங்ஸ் வேற, இது அரசியல் வேற இல்லையா? ஏன்னா இப்போ வந்து மக்கள் உள்ள போனதுமே டிஎம்கேயோட சின்னம், ஏடிஎம்கேயோட சின்னம், அதுதான் மக்களோட மைண்ட்ல ரிஜிஸ்டர் ஆயிருக்கும்.
அதெல்லாம் அது வந்து அந்த சின்ன வயசுலேருந்து ஊறி போயிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் தான் அந்த மாதிரி ஏடிஎம்கே டிஎம்கே அப்படி இருப்பாங்க. இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்லாம் எல்லாருமே விஜய் தான் சப்போர்ட் பண்ணி அந்த மாதிரி இருப்பாங்க.
சரி, அதுவும் இல்லாம அதுக்கப்புறம் 2 டேஸ்ல வந்து தீபாவளி ஃபங்க்ஷன் வருது. அங்க அந்த அளவுக்கு கூட்டம் கூடும்னு நினைக்கிறீங்களா?
கூடும் தான் என்ன என் இது வேணா கூடும் தான் நினைக்கிறேன். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அது எப்படி இருக்கு,
சரி, இப்போ அது மட்டும் இல்ல, ஒரு 8 கண்டிஷன்ஸ் வேற போட்டிருக்காங்க. அதாவது அங்க வர்றவங்க வந்து
கூட்டம் கம்மியாக இருக்கணும், சேர் இவ்வளோ தான் இருக்கணும், அந்த மாதிரி.
அப்படின்றது அது ஒரு பக்கம் இருந்தாலும் மது அருந்திட்டு வரக்கூடாது, பைக்ல வந்து ஸ்டண்ட் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி வந்து நிறைய வந்து சொல்லியிருக்காங்களே, அதை வந்து
அது சொல்லவே முடியாது. அவர் அப்பத்துலேருந்தே அந்த மாதிரி தானே கொடுத்துருக்காங்க. ஏன்னா படம் ரிலீஸ்னாலும் அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. அது சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை.
மக்கள் அதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அது சில பேர் ஃபாலோ பண்ணுவாங்க, சில பேர் விஜய் பார்க்கணுன்னே அதெல்லாம் ஃபாலோ பண்ணுற மாதிரி தெரில.
Thank you. இப்போ விஜயோட மாநாடு வந்து வர அக்டோபர் 27 வந்து ஃபிக்ஸ் ஆயிருக்கு. பல தடைகளை தாண்டி அக்டோபர் 27 வந்து ஃபிக்ஸ் ஆயிருக்கு. எந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் அங்க இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக நல்லாவே இருக்கும்க்கா கூட்டம் நல்லாவே இருக்கும் அக்கா.
எப்படி சொல்றீங்க?
அவருக்கு இருக்க சப்போர்ட் இப்போ யங்ஸ்டர்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவருக்கு சப்போர்ட் இருக்கா, கண்டிப்பாக வருவாங்கக்கா. அதனால் பிரச்சனை இல்லை.
ஏன்னா அதுக்கப்புறம் 2 டேஸ்ல வந்து தீபாவளி ஃபங்க்ஷன் வேற வருது. அதனால கூட்டம் வந்து அதிக அளவுல இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
முன்னேற்பாடுலாம் கண்டிப்பாக இருக்கும்னு நம்புகிறேன். அதனால எல்லாம் கூட்டம்லாம் வரும்னு நம்புகிறேன்க்கா.
இப்போ அது மட்டும் இல்ல, ஒரு 8 கண்டிஷன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அதாவது மது அருந்திட்டு அந்த கூட்டத்துக்கு வரக்கூடாது.
ஆமாம் ஆமாம், கரெக்ட். அங்கே போட்டிருக்கிறது எல்லாமே நானும் பார்த்தேன், எல்லாமே கரெக்டாக தான் போட்டிருக்காங்க. மது அருந்திட்டு வரக்கூடாது, டாக்டர்ஸுக்கு என்னவோ அதை கரெக்டாக பண்ணணும், போலீஸுக்கு தொந்தரவு பண்ணக்கூடாது, நிறைய இந்த மாதிரி எடுத்து போட்டிருக்காங்க. அதனால பிரச்சனை இல்லை. அது நல்லது தானேக்கா. அதனால
இதை வந்து மக்கள் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக பண்ணுவாங்கக்கா. அவரை ஃபாலோ பண்ணுறவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்களே. ஆ, தேங்க்ஸ்க்கா.
Okay sir, thank you sir. Thank you.